நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி கௌரவத்துக்குரிய ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த நிலை இலங்கையின் இளைஞர் யுவதிகளாகிய எங்களுக்கு இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தருணமாக காணப்படுகிறது. உயர் பதவியில் இருக்கும் அவருக்கே இந்த நிலை ஏற்படுமாயின் இன்றைய நாளில், அதாவது மக்களுக்காக வே சேவை செய்யும் எங்களை போன்ற இளைஞர் யுவதிகளுக்கு நாளை எதிர்காலத்தில் கேள்விக்குறியாகவே காணப்படுகிறது நம்ம நாட்டில் காணப்படும் இந்த ஜனநாயக முறை.
யக்கல நகரில் நடைபெற்ற மக்கள் போராட்ட இயக்கத்தின் பேரணியொன்றின் போது அந்த அமைப்பின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த முதலிகே ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
දැන් දැන් රනිල් වික්‍රමසිංහ අත්අඩංගුවට
தற்போது ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ததன் பின்னர் இது ஒரு ஜோகியாக மாறியுள்ளது. ரணில் கூத்தாக மாறியுள்ளது. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் அடைக்கப்பட்டு நான்கு நாட்களே ஆகின்றன. தற்போது அனைவரும் ரணிலை சுற்றி ஒன்றிணைய ஆரம்பித்துள்ளனர். இதுவே இலங்கையின் வெறுக்கத்தக்க அரசியல். அண்மையில் மக்கள் இவை அனைத்தையும் தோற்கடித்தனர். ரணில் சார்பில் பிணை விண்ணப்பம் செய்யப்பட்ட போது தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தார். சுவாசிக்க முடியவில்லை, சீனி அதிகரித்துள்ளது, அழுத்தம் அதிகரித்துள்ளது, பிரஷர் அதிகரித்துள்ளது என பிணை விண்ணப்பம் செய்யும் போது நாம் காத்திருக்கின்றோம். சட்டமாதிபர் திணைக்களம் முன்வந்து இல்லை, அவருக்கு பிணை வழங்க முடியாது. இதோ பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை உள்ளது, இல்லை, அவருக்கு பிணை வழங்க முடியாது. இதோ மத்திய வங்கி கொள்ளை அறிக்கை உள்ளது, இல்லை, அவருக்கு பிணை வழங்க முடியாது. இதோ உயிர்த்த ஞாயிறு ஆணைக்குழு அறிக்கை உள்ளது என கூறும் வரை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறான விடயங்களை இந்த அரசாங்கம் முன்வைக்குமாயின் மக்கள் போராட்ட இயக்கம் என்ற வகையில் நாம் கூறுகின்றோம். ரணிலுக்கு எதிராக மூன்று குற்றச்சாட்டுகளையும் சுமத்துவதற்கு அரசாங்கத்தால் முடியும் என்றால், ரணில் விக்ரமசிங்கவை தொடர்ச்சியாக சிறையில் வைக்க இந்த குற்றச்சாட்டுகளை சுமத்த அரசாங்கத்தால் இயலும் என்றால், இந்த விடயம் சார்ந்து நாம் அரசாங்கம் பக்கமிருந்து அரசாங்கத்துக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்குவோம்.
මේ කරුණට අදාළව.
இவ்வளவு காலம் எங்கள்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க வந்து இப்ப இப்ப ஆக்களை பிடிப்பீங்க பிடிப்பீங்கன்னு சொல்லி இப்ப இந்த ஆக்களை பிடிக்க துவங்கி இருக்கிறோம். அதுல அவங்கள பொறுத்தவரையில வந்து அவங்க எல்லாம் ஒன்று சேர்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. இது நாங்க எதிர்பார்க்கிற விடயம். இது என்னைக்கு இது வெளிப்படையாக விளங்கினாலும் கடந்த தேர்தல்களில் கூட இப்படிப்பட்ட விடயங்கள் தான் நடந்தது. அது போன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த சபைகளை உருவாக்குற அந்த விடயங்களே வந்த விடயங்கள் தான் இடம்பெற்றது. எங்களை பொறுத்தவரை இது ஒரு புதிரமான விஷயம் இல்லை. இலங்கையில ஒரு தட்டுமாற்று அரசியல் இன்றைக்கு வந்து மாற்றம் அடைய ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளவு காலம் இருந்த இந்த ஊழல் நிறைந்த அந்த சிஸ்டம், இனவாதம் நிறைந்த அந்த சிஸ்டம் வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஆட்டம் காண ஆரம்பித்திருக்கு. எங்களை பொறுத்தவரையில வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இன்றைக்கு வந்து எங்களை தேசிய மக்கள் சக்தியின் இந்த அரசாங்கத்துக்கு தொடர்ந்து இருந்து கொண்டு வருகிறது.
இதேவேளை தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என நோர்வேயின் முன்னாள் அமைச்சர் எரிக் சொல்ஹெய்ம் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தினூடாக இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலை தொடர்பில் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் எனவும் எரிக் சொல்ஹெய்ம் தெரிவிக்கின்றார். மேற்கோள் ஆரம்பம்.
தயவு செய்து ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்யவும். இலங்கை, தெற்காசியா மற்றும் உலகம் முழுவதிலுமிருந்து வரும் பல தலைவர்களுடன் நானும் இணைந்து கொள்கின்றேன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கும் போது அவரின் உடல்நிலை தொடர்பில் ஆராய்ந்திருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார அரசியல் நெருக்கடியில் வீழ்ந்த போது இலங்கையை காப்பாற்றுவதற்காக முன்வந்த தலைவரே ரணில் விக்ரமசிங்க. அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை. அவை உண்மையாக இருந்தாலும் கூட அவை குற்றமாகவோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலேயோ அதனை வெளிப்படுத்தவில்லை. இலங்கை அரசாங்கத்தின் ஊழலுக்கு எதிரான பிரசாரத்தை நான் முழுமையாக ஆதரிக்கின்றேன். எனினும் உண்மையான பிரச்சனைகளில் கவனம் செலுத்துங்கள்.
மேற்கோள் முடிவு. இறையாண்மை மிக்க நாட்டின் நீதிமன்ற நடவடிக்கைக்கு அழுத்தம் விடுக்கும் இந்த நபர் யார்? விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக செயற்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதியின் சர்வதேச காலநிலை ஆலோசகராக எரிக் சொல்ஹெய்ம் நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் எல் டி டி இ அமைப்பிற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையிலான சமாதான முன்னெடுப்புகளின் போது எரிக் சொல்ஹெய்ம் விசேட சமாதான தூதுவராக பணியாற்றினார். அந்த காலகட்டத்தில் நோர்வே அரசாங்கத்தின் சர்வதேச அபிவிருத்தி ஒத்துழைப்பு அமைச்சராகவும் அவர் கடமையாற்றினார். அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் எல் டி டி இ அமைப்பினரும் கையெழுத்திட்ட சமாதான ஒப்பந்தத்திலும் அதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலும் சொல்ஹேயும் மத்தியஸ்தராக செயற்பட்டார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு எரிக் சொல்ஹேயும் ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டத்தின் நிர்வாக பணிப்பாளராக பணிபுரிந்தார். இருப்பினும் வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிடப்பட்ட நிதி தொடர்பில் எழுந்த பிரச்சினையினால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அவர் அந்த பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. சொல்ஹேயும் அறுநூற்று அறுபத்தெட்டு நாட்களில் ஐநூற்று இருபத்தி ஒன்பது வெளிநாட்டு பயணங்களுக்காக நான்கு லட்சத்து எண்பத்தி எண்ணாயிரத்து ஐநூற்று பதினெட்டு அமெரிக்க டாலர்களை செலவிட்டுள்ளமை தெரிய வந்திருந்தது. இந்த செலவுகள் தொடர்பில் சரியான கண்காணிப்பு அல்லது பொறுப்புக்கூறல் இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அவர் இரண்டாயிரத்து பதினெட்டு நவம்பரில் குறித்த பதவியை ராஜினாமா செய்ய தீர்மானித்தார். இத்தகைய சூழலில் கடந்த அரசாங்க காலத்தில் எரிக் சொல்ஹேயுமை தனது சர்வதேச காலநிலை ஆலோசகர் பதவிக்கு ரணில் விக்ரமசிங்க நியமித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.